ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி திருச்சி மலைக்கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கோம். இது மலைக்கோட்டையோட சுற்றுச்சுவர். முன்னாடி பெரிய ஒரு நுழைவாயில் இருக்குது. இதிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனால் தான் நம்ம சுவாமியோட சன்னதியை பார்க்க முடியும். அங்கே தாங்க அருள்மிகு தாயுமானவர் சுவாமி திருக்கோயில் இருக்குது. அது இல்லாமல் இங்கே குழந்தை பேர் சுகப்பிரசவத்துக்கு பெரிய வேண்டுதல் வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக நடக்குது. ரொம்ப புகழ்பெற்ற ஒரு சிவாலயம் அது. இந்த ஆலயம் வந்து தென் கைலாயம்னு போற்றப்படுற தாயுமானவர் திருக்கோயில் காவேரி கரையில் வந்து தென்கரையில் அமைஞ்சிருக்குது. திருச்சியோட மத்திய பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான மலைக்கோட்டை திருத்தலம். கோவிலோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற இறைவன் வந்து மேற்கு பார்த்து சுயம்பு மூர்த்தியாக வந்து நமக்கு காட்சி கொடுத்துட்ருக்காங்க. அது இல்லாமல் மலை மேலே வந்து மூன்று அடுக்கு தலங்களை கொண்ட கோவிலாக வந்து அமைஞ்சிருக்குது. உள்ளே வந்து ஃபஸ்ட்டு நுழைஞ்சாலுமே மாணிக்க விநாயகர் சந்நிதி இருக்குது. அவரை வணங்கிட்டு நம்ம படிக்கட்டில் வந்து ஏற ஆரம்பிச்சிடலாம். அமைஞ்சிருக்கிற கோயில் வந்து உலகிலே வேறு எங்கேயுமே அமைஞ்சிருக்காத ஒரு சிறப்பான ஒரு கட்டடக்கலையாக இருக்குதுங்க. இங்கே கட்டிய மன்னர்கள்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர் காலத்துலேயும் இங்கே வந்து கலைப்பணி வந்து செஞ்சுருக்காங்க. படிக்கட்டுகள்லே அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி இருக்குது. படிக்கட்டுகள் வந்து ரொம்ப உயர உயரமாக இருக்கும். ஒரு சில இடத்துல ஏறுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நூற்றுக்கால் மண்டபம் இருக்குது. எல்லா இடத்துலையுமே ரெண்டு சைட்லேயும் நமக்கு வந்து ஏறுறதுக்கு ரொம்ப ஒரு மலைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஆனக்கான சின்ன சின்ன சந்நிதிகள்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு மலைக்கோட்டை தாங்க அது. இந்த கட்டடங்களோட ஆண்டு பார்த்திங்கன்னா கிபி ஏழாம் நூற்றாண்டில் தான் மகேந்திர வர்மனால் வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து குடவர கோயில்களும் இருக்குது. அது இல்லாமல் சுவாமி சன்னதி வந்து இந்த சைடு போகிறோம், உச்சி பிள்ளையார் கோயில் வந்து இந்த சைடு போகிறோம். மேலே ஏறுற இடத்துல தான் நம்ம அந்த பல்லவரோட குகை இருக்குது. ஒரு அஞ்சு ரூம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பழமையான ஒரு குடவர கோயில் இங்கே இருக்குது. அதுக்கு மேலே தான் உச்சி பிள்ளையார் கோயில் வந்து இன்னும் ரெண்டு மடங்கு வந்து நம்ம மேலே ஏறி ஆகணும். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், இந்த மாதிரி அழகான ஒரு சிங்கத்தோட விளக்கு தூண் மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தான் வந்து அந்த பல்லவரோட குகை இருக்குது. அதுக்கு மேலே வந்து ரெண்டு அடுக்குகள் தான் கடந்து போனோம்னா தான் உச்சி பிள்ளையார் கோயிலை வந்து நம்ம அடைய முடியும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பாக இருந்ததுங்க. நம்ம வந்து சுவாமி சன்னதி அதுக்கு மேலே வந்து செல்லு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால நம்ம இந்த சைடில் வந்துட்டோம். சைவ சமய குரவர்கள்னு சொல்கிற அறுபத்தி மூணு நம்ம நாயன்மார்களோட திருமேனி வந்து சுவாமி சன்னதி உள்ளே போகிற இடத்துல அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வணங்கிட்டு கோவிலோட தல வரலாறு வந்து ஓவியங்களாக வந்து அருமையாக தீட்டியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் இப்படி வந்து நிறையா புலவர்கள் வந்து பாடல்கள் பாடப்பெற்ற ஒரு ஆலயந்தாங்க திருச்சி மலைக்கோட்டை. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோழ நாட்டில் பூம்புகாரில் வாழ்ந்து வந்த ஒரு பெரிய வணிகர் இருந்திருக்காங்க. அவர் பேர் வந்து ரத்தினகுப்தன்.
அவர் வந்து நிறையா தான தர்மங்கள் வந்து செய்யறதுல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காரு. அவருக்கு ஈடிணை யாருமே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு உதவிகள் செஞ்சு வந்திருக்காரு. அவர் அது இல்லாமல் இறைவனை வந்து இடைவிடாது பூஜித்து வந்திருக்கிறாரு. ரத்தினகுப்த வணிகருக்கு அவருக்கு இணையான ஒரு வணிகர் வீட்டில் வந்து பொண்ணு எடுத்திருக்காரு. திருமணம் செய்த பின்னாடி அவங்களுக்கு குழந்தை வர வேண்டி இறைவன்கிட்ட வேண்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு வந்து ரத்தினவதி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. அவங்க அப்பா பேர் வந்து ரத்தினகுப்தன், அவங்க பொண்ணுக்கு வந்து ரத்தினவதின்னு பேர் பேர் வச்சுருக்காங்க. அவங்க குழந்தை பிறந்ததுக்கு வந்துட்டு போனவங்களுக்கே நிறையா பொண்ணும் பொருளையும் கொடுத்து பெரிய வந்து ஒரு விழாவாக வந்து கொண்டாடி இருக்காரு. ரத்தினவதி வந்து பெரிய பொண்ணாயிட்டு மேரேஜ் பண்ணுற டயத்தில் அவங்களுக்கு திருச்சியிலேருந்து ஒரு மாப்பிள்ளை இருக்கிறது தெரிஞ்சு அங்கே வந்து பொண்ணு கொடுத்துருக்காரு. மாப்பிள்ளையோட பேர் வந்து தனகுப்தன். தனகுப்தனும் ரத்தினவதியும் ரெண்டு பேரும் திருச்சி மாநகரத்தில் வீடு எடுத்து அவங்க வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து ரத்தினவதி வந்து பிரசவத்துக்காண்டி அவங்க தாயிடம் வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. ரத்தினவதியோட அவங்க தாயார் வந்து காவேரி ஆற்றோட வடகரையில் இருக்காங்க. தன் பொண்ணுக்கு பிரசவத்துக்கு வர்றதுக்காண்டி தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு கிளம்பி வர்றாங்க. காவேரி பூம்பட்டினத்துலேருந்து வடகரை வழியாக திருச்சிராப்பள்ளியை நோக்கி அவங்க வந்துட்டுருக்காங்க. பல ஊர்களை கடந்து திருவரங்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அதிகமான மழை பொழிஞ்சிட்ருக்கு. காவேரி ஆற்றில் வந்து பெரிய வெள்ளம் வந்து பெருகியிருக்கு. காவேரி கரை ரெண்டு சைட்லையுமே ஒட்டிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ தண்ணிகள் வந்து போயிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து காவேரி ஆற்றுக்கு வந்து பாலங்கள்லாம் கிடையாது. அதிக வெள்ளத்தினால வந்து படகும் அங்கே வந்து இயக்காமல் வச்சுருந்துருக்குறாங்க. அவங்க அம்மா வந்து அந்த கரையிலே இருக்க வேண்டியதாயிடுச்சு. இந்த சைடு வந்து வர முடியல. அப்போ வந்து அவங்க பொண்ணு வந்து செவ்வந்தி நாயரை வந்து ரொம்ப போற்றி வணங்குறாங்க. அவங்க அம்மா வந்து பத்திரமா ஆற்றை காவேரி ஆற்றை கடந்து பிரசவத்துக்காண்டி வரணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இறைவன் வந்து கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு கருணை செய்யும் இறைவன் வந்து தன்னுடைய சிவ சொரூபத்தை மறைச்சிட்டு ரத்தினவதிக்காண்டி உதவருக்கு அவங்க அம்மா வடிவில் வந்து ரத்தினவதியோட வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து இறைவன் எப்படி போகிறாருன்னா நரைமுடியோட தளர்ந்த நடையோட கையில் வந்து ஒரு மூங்கில் தடியை வச்சுக்கிட்டு அப்படியே ரத்தினவதியோட அவங்க அம்மா மாதிரியே ஒரு மருத்துவ பொருள்லாம் எடு எல்லா பொருள்களையும் எடுத்துட்டு கலசத்தில் ஒரு எண்ணெயும் எடுத்துட்டு குழந்தைக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவங்க வந்து கொண்டுட்டு வராங்க. வர்றப்பயே அவங்களுக்கு உதவிக்கு ரெண்டு பெண்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ரத்னவதி வந்தது அவங்க அம்மா தான் நினச்சிட்டு காலில் விழுந்து ரொம்ப அன்பாக வந்து அவங்கள வரவேற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பேறுகால டைம் வந்தோடனே அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. பிறந்த பின்னாடி ஒரு ஏழு நாள் வந்து நம்ம சுவாமி வந்து அவங்களுக்கு பணிபுரிஞ்சிட்ருக்காங்க. கொஞ்ச நாள் ஆனப்புறம் மழை காலமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் காவேரியில் தண்ணி வத்திருச்சு. அப்போ அவங்க அம்மா வந்து கரையை கடந்து இந்த பக்கம் வராங்க. வர்றதை பார்த்துட்டு ரத்னவதி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு அதிர்ச்சியில் வந்து மயங்கி விழுந்துறாங்க. அவங்க மயங்கி விழுந்த டயத்தில் வந்து நம்ம தாயுமான சுவாமிகள் வந்து ம வானில் வந்து மறைஞ்சிட்றாங்க. செவ்வந்திநாதர் வந்து ரத்னவதிக்கு சுகப்பிரசவம் பார்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு மறைஞ்சிட்றாங்க. உண்மையான பக்திக்கு வந்து இறைவன் என்றைக்குமே உதவி பண்ணுவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.